அண்ணாச்சி ஆஞ்சநேயர் கெட்டு போயிட்டார் அண்ணாச்சி, வடையை அவரே திங்காருன்றுவான். நீங்கள் அவரவர் தமது தமது அறிவரை வெகவகை அவரவர் இறையவர் என அடி இணைவர்கள் அவரவர் இறையவர் குறைவிலர் இறைவர் அவரவர. பெருமாள் நம்மாழ்வார் சொல்றாரு, அவன் விதிக்கு அவனவனுக்கு ஒரு கடவுள், அவன் கடவுள் அவன் கும்பிட்டு போறான், ஏன்டா சண்டைக்கு போறான்னு நம்மாழ்வார் சொல்றார். தேவாரம் சொல்லுது, வேறுபடு சமயமெல்லாம் புகுந்து பார்க்கின் விளங்கு பரம்பொருளே எனது விளையாட்டெல்லாம் மாறுபடும் கருத்து இல்லைங்க. தேவாரம் சொல்லுது, எல்லா சமயத்துக்குள்ள நான் நுழைஞ்சு பார்த்தேன் கடவுளை, நீ தான் அங்கே இருக்க, வேற பேர்ல இருக்கேங்கார். எதுக்கியா சண்டை? திருப்பதி கோயிலுக்கெல்லாம் போக முடியாது தலைவர். இமெயில் எல்லாம் புக் பண்ணதானுங்க அவரை. அப்போ அப்படித்தானே ஐயா? வெங்கடாஜபதியில் இமெயிலில் புக் பண்ணேன். என்னடா என்ன மாப்பிள்ள நீ பாட்டு இப்போ போகிறேன், ஏற்கனவே இமெயிலில் புக் பண்ணிட்டாங்க. நான் மூணு தடவையும் அவரை பக்கத்தில் நின்று பார்த்தேன். ஏன் தெரியுமா? மத்திய மந்திரிகளும் தான் அவனோட என்னையும் கொண்டு விட்டானோ. அப்போ தான் பெரியவாள்கிட்ட கேட்டேன், இவ்வளவு சீப்பாக நீ டக்குன்னு முன்னால் வந்துட்டானே, வெளியே எத்தனை பேர் காத்து கிடக்கான். புரியுதா உங்களுக்கு? இந்த அன்னை வேளாங்கண்ணிக்கு ஒரு தடவை போயிருந்தேன். ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஆச்சரியம் பார்த்தேன். யார் பூ கொடுத்தாலும் அந்த அந்த பையன் வாங்கி கொண்டது அந்த அந்த அன்னை மேலே வச்சிடறான். கொஞ்ச நேரம் எடுத்து யாருக்காவது எடுத்து கொடுக்கான், யார் கொடுக்கான் அதெல்லாம் கவனிக்க வைக்கிறது எல்லாருக்கும். நம்ம கோயிலில் தட்டில் போடுறத துட்டுக்கு தக்குன்னு தானே சூடம் காமிக்கான், உண்டா இல்லையா? அதனால தான் எந்த கோயிலுக்கு போனால் நூறு ஏற்றுக்கு போட்டுருவேன், ஒரே அடி அடிச்சிடுறது. எங்கள் பெரியக்கா சொல்லுவாங்க, கோயிலுக்கு போனால் இந்த பையன் கூட தான் போகணும்பாங்க. எதுக்கு நீ பாட்டு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரத்துக்கு தட்டில் போட்டுருவான். சிதம்பரத்துக்கு பேச போயிட்டேன் தமிழ் சங்கத்தில். சிதம்பரம் கோயிலுக்கு கூப்பிட்டு போனானுங்க. கொஞ்சம் அந்த அவங்க பின்ன தெளிவானந்தனர்களில் அவங்க ஒரு மாதிரி இருந்தானுங்க. மொதல் ஆள் தட்டில் ஆயிரம் ரூபாய் போட்டான்ல, அந்த ஆள் கூடயே வந்துட்டார். எல்லா இடத்துலையும் நானே கற்பூரம் காட்டுறேங்காரு. நான் அப்போ பார்த்தேன், நான் இதோட ஆயிரம் ரூபாய்க்கு மேலே போட மாட்டேன்னு அந்த நாய்க்கு தெரியல, பின்னாலே வந்துட்டான். மற்றவனுக்கு போட்டுறப்படான்னு நான் சொன்னால் மொத்தமாக போட்டாச்சு, போயிட்டு வரேன். நீங்கள் தெய்வங்களை கூட பாடுகிற பொழுது பாரதி கேட்டது இந்த தேசத்தின் விடுதலை. ரஷ்யாவில் ஜார் விழுந்தான், அவனால் எப்படி பாட முடியுது? மாகாளி பராசக்தி கடைக்கண் வைத்தால் ஆகாவென்று எழுந்ததுவார் யுகப்புரட்சி கொடுங்கோலன் ஜாரென்னும் பேரு சேர்ந்த பாவி அலறி வீழ்ந்தான் வாகான தோள் படைத்தார் அமரெல்லாம். ரஷ்யாவில் புரட்சி நடந்திருக்கு, காளி தான் உண்டாக்குனாங்கிறான் பாரதி. உடனே நம்ம போய் ஒரு பேர் கேட்கான், காளி எப்படி என்னாச்சு ரஷ்யாவில் புரட்சி? ஒன்றும் கிடையாடா. காளிக்கு வந்து எங்கெல்லாம் அந்த மக்கள் வந்து உழைக்கிறானோ, எவன்லாம் வேகமாக செயல்படானோ அவனுக்கு உதவுறதான் காளி. நீங்கள் லோக்கலில் எப்போ பார்த்தாலும் அவளுக்கு கோழியை வெட்டி வெட்டியை வெட்டி அவளுக்கு போர் அடிச்சுட்டு அங்கேதான் மக்கள் புரட்சி செஞ்சால் கூட போயிட்டா, அங்கே இல்லைங்க பாரதி. அப்படித்தானே? ஐயோ, சாமியார் முழுசாக தலையில் முடி வச்சிருக்கான், தாடி வச்சிருக்கான், பிள்ளைகளுக்கு பூரா மொட்டை அடிச்சு விட்டானே. இல்லை பொண்டை பிள்ளைக்கும் ஏழை வீட்டு பிள்ளையே சேர்க்க மாட்டேங்கானா பணக்கார வீட்டு. நான் என்ன கேட்க, ஏழை வீட்டு பிள்ளையை சேர்த்து சோறு போடு, நான் ஆதரிக்கேன். பூரா பெரிய பணக்கார வீட்டு பிள்ளை பூரா கூட்டு போய் மொட்டை அடிச்சு. அது ருத்ரன் அருமையாக சொன்னார், மன நிபுணர் ருத்ரன், உன் பிள்ளைக்கு மனநல செல்லுன்னா எங்கள்கிட்ட தானே கூட்டு வருங்க டாக்டர்கிட்ட, அங்கே ஏன்டா கூட்டு விட்டியான்னு கேட்டார். அவர் கேட்ட நியாயம் தானே.
ஐயோ, இந்த நாட்டில் பெண்களை படுத்துகிற பாடு. பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன் மண்ணுக்குள்ளே சில மூடர் அந்த மாதரறிவை கெடுத்தார். பாரதி சொல்றது என்ன தெரியுமா? கண்டதெல்லாம் சொல்லி கொடுத்து பொம்பளை மனசை கெடுத்துட்டான். ஒரு டிவியும் திறக்க முடியல தோழர். இன்னைக்கு சுதந்திர தின சிறப்பு நிகழ்ச்சி பூராமே ரஜினிகாந்த் படம், விஜய் படம், அப்புறம் பூரா எல்லாருமே அந்த இரவாடா செயலில் இருந்தவனுவோ விடுதலை போராட்டத்தில் பூரா. ஏன்னா என்னல இது நாடு. வெள்ளைக்காரன் வந்து தானே இங்கே மகாத்மா காந்தி படமே எடுத்தான் தோழர். நமக்கு எத்தனை விஷயம் அந்த படம் பார்த்து தெரிஞ்சது. அந்த நடித்த பைய சொல்கிறான், அந்த பென்ஸ் கிங்லி, அவனை வடமா வட மாவட்டத்துல எல்லாம் அவனை காந்தி வளத்தில் நடக்க விட்டுருக்காங்க. ஏழைகளாக வந்து விழுந்து கும்பிட்டுருக்கான். அப்போ ஊரில் போய் உடனே என்ன சொல்கிறான், நம்ம தண்ணி அடிக்க மாட்டேன், மட்டன் சாப்பிட மாட்டேன், இந்த பாத்திரத்தை நடிக்கும்போது செய்யக்கூடாது, அந்த நாட்டு மக்களை என்ன தெய்வமாக கும்பிட்றான். யாரு போலியாக வந்தவனே கும்பிட்டான்னா அவனை எப்படி கும்பிட்டுருப்பான்? என்னய்யா நீங்கள் காமராஜர் நாங்கள் நேராக பார்க்குற வாய்ப்பை இறைவன் எங்களுக்கு கொடுத்தான். ஒவ்வொன்றையும் கவனிப்பார். இது அது இது அது இது அது இது. ஜீவானந்தம் பட்னியாக கிடக்கிறாரு, பசியாக கிடக்கிறாரு, மருந்து வாங்க கூட துட்டு வாங்க மாட்டேக்காருன்னு காமராஜுக்கு சங்கடமாக இருக்கு. அவனுக்கு சௌரியம் இல்லாமல் கிடக்கான், மாத்திரைக்கு துட்டு கொடுத்தா சண்டை போடுவானே, அந்த பையன் சாப்பிட மாட்டானே, மாத்திரை வேண்டாமானே அப்படின்ட்டு கம்யூனிஸ்ட் கட்சியில் எல்லாம் கூட்டு பேசி என்ன பண்ணுறாரு, இந்த ஜீவா வீட்டுக்காருக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்தா அந்த பையன் பட்டினி இல்லாமல் இருப்பான். ஆனால் நீங்கள் யாரும் வெளியே சொல்லிடுறாங்க, நான் வேலை போட்டு கொடுத்துருக்கேன்னு தெரிஞ்சால் அந்த வேலையை விட சொல்லிடுவான்னு வேலை போட்டு கொடுத்தாரு. புரியுதா? காமராஜர்கிட்ட போய் ஜீவா கேட்குறாரு, எனக்கு ஏதாவது ஒரு இடம் ஒதுக்கி கொடு, நீ இந்த ஏழைகள் சுதந்திர போராட்ட வீரர்களுக்கெல்லாம் இடம் கொடுக்கணும். பரங்கி மலைக்கிட்ட ஒரு இடம் இருக்குது, ஒன்று தந்திருக்குமா, குண்டக்குடிச்சாமி இடம், நான் குண்டக்குடிச்சாமிட்ட நான் சொல்லி வாங்கி தரேன்னு வாங்கி. அப்படி இல்லையேப்போ, எல்லாத்துலேயும் கமிஷன் வச்சுருக்காங்களே. ஒரு தலைவர் அவருக்கு போடுற துண்டை புறாமே எண்ணிடுவாராம். உங்களுக்கு தெரியாது பல, நீங்கள் ஒரு பைத்தியாராள், புத்தக கருவிழா தான் உங்களுக்கு நடத்த தெரியும், எல்லாம் எனக்கு தான் தெரியும். துண்டு விடும்போதே சின்ன துண்டத்தனை பெரிய துண்டத்தனை எண்ணிடுவானாம் அந்த ஆள். அது ஒரு முதலியார் கடைக்கு கான்ட்ராக்டான், அவர் மாதத்துக்கு எவ்வளோன்னு கொடுத்துருவாராம். காமராஜுக்கு இந்த கதர் துணியாக போடுவான் தெரியுமா, சென்னையில் இருக்க அநாத நிலையத்துக்கு கொடுத்துடுவார் வளர்த்தி. அது நிறைய சேர்ந்துட்டா அங்கே கொண்டு போட்டு வா, இங்கேயும் வச்சிருக்கேன் பார். ஒரு தடவை ஒரு கிறுக்கன் அவருக்கு பட்டு நெசவு பண்ணி கொண்டு கொடுத்துட்டான். எப்படி தலைவர் வரலாம், பட்டு துணியை கொண்டு கொடுக்கான், கதர் பட்டு. உன்கிட்ட எவனும் என்னை பற்றி தப்பாக சொன்னானான்னு கேட்காரு. எதுக்கு நான் பட்டு சட்டை என்னைக்குடா பண்ண, லூசு லூசு பையில லூசு பையில. அண்ணன் இன்னொரு தலைவர் காங்கிரஸில் யார் பட்டுச்சட்டை போடான்னு அவருக்கு தெரியும், அவன்கிட்ட கொண்டு கூட அவன் தான் போடுவான்.
ரஷ்யாவுக்கு போறாரு தலைவர் காமராஜர். ஆர் வெங்கட்ராமன் எப்போதும் பேண்ட் சூட்டில் தானே வருவார் ஐயர். இவர் ஒரு டெய்லரை கூட்டு வந்தார் காமராஜ் வீட்டுக்கு. நானும் தண்டாயபாணிலாம் நிற்கிறோம். டெய்லர் உள்ளே வரான். காமராஜ் கேட்காரு, ஐயரை எதுக்கு அவன் இல்லை உங்களுக்கு சூட்டு தைக்கணும்னு. உனக்கு உனக்கு அது மண்டையில் ஏதாவது இருக்கா? சூட்டு எனக்கு போட தெரியுமா? என்னை போட்டால் நல்லா இருக்குமா? நீ ஐயர் சின்ன வயசுலேருந்து போட்டுட்ருக்க, நான் வேட்டி சட்டில் போயிட்டு வரணும் ரஷ்யாவுக்கு வேட்டி சட்டில் போயிட்டு தமிழ்நாட்டில் பல பையா சூட்டு கோட்டு போட்டு டையெல்லாம் வச்சு போட்ட விட்டுவாங்க பார்த்தீங்களா தமிழின தலைவனுவா. அந்த கிழவை மாட்டேன்ட்டார. மூத்த தலைவன்லேருந்து கடைசி தலைவனுக்கு சூட்டு கோட்டில் இருப்பானுவோ. அந்த டாக்டரும் பேண்ட் சட்டை போட்டு நடக்கான்னு இவனும் பேண்ட் சட்டை போட்டு நடந்துட்டானு. இந்த தேர்தலில் டிவியே திறக்கவே முடியல. சண்டாளங்க ரெண்டு பேரும் நடந்ததை பார்த்து நமக்கு கண்ணு பூத்து போச்சு. எல்லாம் பேண்ட் சட்டை தான். ஆனால் தமிழினத்தை காக்க போகிறாங்க. ரஷ்யாவுக்கு ஒரு வேட்டி ஒரு சட்டை துண்டில் போயிட்டு வந்துட்டார். புவனேஸ்வரத்தில் காங்கிரஸ் மாநாட்டில் தலைவர், அகில இந்திய தலைவர் இவர் பேசுகிறார் மேடையில் நின்று. தமிழில் பேசினார், இங்கிலீஷும் பேசலை. இங்கிலீஷ்லாம் நல்லா பேச தெரியும், பேசல அவர். ஹிந்து பத்திரிகை நிருபர் முன்னோர் சில விவசாயிட்ட, வடநாட்டு விவசாயிட்ட போய் கேட்குறான், அந்த ஆள் என்ன மொழியில் பேசுகிறான் அவனுக்கு என்ன புரியுதுன்னு. அந்த ஏழை விவசாயிகள் சொன்னானா, இல்லை எங்கள் பிரதிநிதி ஒருத்தன் நின்று பேசிகிட்டு இருக்கான், அவன் என்ன மொழியில் பேசினான் என்னடா. ஜீவா அப்படி தானே வாழ்ந்திருக்காரு. இல்லைன்னா காமராஜ் போய் கூப்பிடுகிற பொழுது கூப்பிடாரு, இந்த பள்ளிக்கூடம் திறக்க வாடா ஜீவான்னு, நீ போ ஒரு மணி நேரம் கழிச்சு வராங்கிறார். அதான் காமராஜ் போயிட்டாரு. ஏன் ஒரு மணி நேரம் கழிச்சுன்னு கேட்கல. இப்போ பல பேரும் அதையும் கேட்கானே. அண்ணாச்சி ரூம்லேருந்து எப்போ புறப்படியும், நான் நேராக கூட்டத்துக்கு தான் போயிட்டுருக்கேன், நீங்கள் அங்கே வந்துருன்னு இன்றைக்கி ரெண்டு பேர்ட்ட சொன்னேன். நேராக கூட்டத்துக்கு தானே வருவாங்க. நான் என்ன எல்லாரும் மாதிரி எல்லா ஊர்லேயும் சின்ன வீடாலாம் வச்சுருக்கேன், நேராக கூட்டத்துக்கு தானே வழங்கா போயிடலாம் என்னெல்லாம் கேட்காங்க. கேட்டாங்களே கீர்த்தி, நேரம் அங்கே ஏன் போறியாங்க? போ அங்கே தான் போகணும், வேறு எங்கே போக முடியும்? என்ன கபாலி என்ன கேட்டீங்களா? இந்த கபாலி படம் வருதுன்னு ஒரு ஆறு மாதம், வந்துடுதுன்னு ஒரு ஆறு மாதம், வந்ததுக்கப்புறம் மூவாயிரம் ரூபா டிக்கெட்னு விலங்கு வேளால நீங்கள் விளங்கவே மாட்டேடா. நீங்கள் உங்களை எப்படா காப்பாத்துறது? வெள்ளையனின் குண்டோடு விளையாட போனவர்கள், வெள்ளையனின் குண்டுக்கு விலையாகி போனவர்கள், வெள்ளையனின் ரயில் முன்னே விழுந்திருந்த பாலகர்கள் எத்தனை பேர் ரத்தம் இங்கு நீராக ஓடியது, எத்தனை பேர் நிணம் தசைநார் எருவாக மாறியது, எத்தனை பேர் தங்களது இளமையை துறந்தார்கள், எத்தனை பேர் தங்களது இல்லமதை மறந்தார்கள், அத்தனை பேர் தங்களது ஆன்மாக்கள் புலம்பியெல்லாம் அன்புளம் கொண்டவர்கள் அடிமைத்தனம் ஒளிந்தழுக. உங்களெல்லாம் கண்டா அவன் தானு வேற சொல்லலாம், மூவாயிரத்தி எழுநூத்தி அறுபது கோடி ரூபா வசூல், அப்போ அவனை கொன்ற வேண்டியதான். எல்லாம் சோத்துக்கு இல்லாமல் இருக்கான். அவனுக்கு மூவாயிரத்தி எழுநூத்தி அறுபது கோடி ரூபா ஒரே நாள் வசூலில் வருதுங்க. அதுலேயும் இன்னும் சாதி கொண்டு வந்துட்டான் தலைவர். அந்த டிரைவர், அந்த டைரக்டர் ரஞ்சித்துங்கிற பையன் தாழ்த்தப்பட்ட பையன் போல, அதில் ஏதோ வசனம் வச்சுட்டான், நான் அதுக்கு எதிர்ப்பு. தாழ்த்தப்பட்டவனும் அது படம் எடுத்து கொடுத்துட்டான், அது வெற்றி படம் வாங்கிட்டான், காசு வாங்கிட்டான். அவனையும் ஏன் ஜாதி பேசுறீங்க?
கர்ணன் வித்தைக்கு வந்து நிற்கிறான். வில் வித்தை காட்டும் போது துரோணாச்சாரியார் எல்லாருமே அவனை போய் ஜாதி கேட்குறாங்க. ஜாதி என்ன, நீ யார், உங்கள் அப்பா யார், சூத்திரனா சத்திரனான்னு கேட்குறாங்க. அப்போ துரியோதனன் எந்திரிச்சு சொல்கிறான், கற்றவர்க்கும் நலம் நிறைந்த கன்னியருக்கும். என்ன சொன்னா, கற்றவர்க்கும் நலம் நிறைந்த கன்னியருக்கும், வன்மை கை உற்றவருக்கும் வீரர் என்று உணர்ந்தவருக்கும், சரிதில் கோதில் ஞான கொற்றவருக்கும். அவன் என்ன சொல்றான், அது கற்றவருக்கும், நிறைய படித்தவன் இருக்கான், அவனுக்கு ஜாதி இல்லைங்க துரியோதனன். அடுத்தது வந்து இந்த மன்னர் காலத்தை வச்சு அழகான பெண்களுக்கும் ஜாதி இல்லைங்க. அப்படி நம்ம தலைவர்கள் இப்போ இருக்கான்ல துரியோதன பார்ட்டிகள். இது கற்றவருக்கும் நலம் நிறைந்த கன்னியருக்கும் வன்மை கை உற்றவருக்கும், வாரி வாரி வழங்குறான் பாருங்க, அவனுக்கும் ஜாதி கிடையாதுங்க. அப்போ இவன் யாரு கர்ணன், வாரி வாரி வழங்குவான், வில் வீரனாகவும் இருக்கு.